الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இவ்விடத்திலே நல்ல விடயங்களை கேட்டு வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ரபீஉல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் எல்லா இடங்களிலும் எல்லா வீடுகளிலும் எமது ஊரை பொறுத்தவரையிலே பல இடங்களிலே பல பள்ளி வாயல்களிலே மௌலிதுகள் என்ற பெயரிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல்கின்றோம் என்ற நோக்கத்திலே நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். செய்யக்கூடிய காரியங்கள் அதன் மூலமாக அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை செய்யக்கூடியவர்களே அதிகமானவர்கள் அதை அறியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதை மௌலிதாக பாடுகின்றார்களோ, எதை படிக்குகின்றார்களோ, எதை ஓதுகின்றார்களோ அவைகளுடைய பொருளை விளங்காமல், அதனுடைய அர்த்தத்தை விளங்கெடுக்காமல் ஏதோ நன்மை கிடைக்கும், அரபியிலே இருக்கின்றது, பாடல்களாக இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு நிறைய பேர் படிக்கின்றார்கள். அதற்காக வேண்டி வெள்ள பிடவைகளை விரித்து சாம்பராணி பற்ற வைத்து அதற்காக நேர்ச்சைகளையும் வைத்து கொண்டு அவர்கள் நன்மையை எதிர்பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது போன்ற ஒரு புகழ் மாலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வாறு தான் புகழ வேண்டும் என்ற ஒரு வழிமுறை islam திலே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பல நூறு வருடங்களுக்கு பின்னால் தான் இது போன்ற ஒரு மௌலித் மஜ்லிஸ் என்பதாகவும் மீலாத் நபி கொண்டாட்டம் என்பதாகவும் பல வைபவங்கள் உருவானது. ஷியாக்களினால் உருவாக்கப்பட்ட இந்த வைபவங்களை இன்று எமது முஸ்லீம்கள் அமலாக, ஒரு இபாதத்தாக, நன்மை பெறக்கூடிய ஒரு காரியமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ஒன்றுதான் சுபஹான மௌலித்னு சொல்லக்கூடிய ஒரு மௌலித். அதே மாதிரி ரசூல் மாலை என்று சொல்லக்கூடிய தமிழிலே, அரபு தமிழில் எழுதப்பட்ட அந்த பாடல், இதிலேயும் கூட islam த்துக்கு முரணான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்னான வாழ்க்கைக்கு முரணான நிறைய கருத்துக்கள் புகுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் பாடல் என்று வருவதன் காரணமாக, அது பாடலாக இருப்பதன் காரணமாக அதனுடைய அர்த்தத்தை நாங்கள் விளங்கெடுக்காமல் பாடிக்கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி தான் புர்தா ஷரீஃப் என்று சொல்லக்கூடிய Muhammad பின் சயீத் அல் பூசரி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனால் இயற்றப்பட்ட புர்தா என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல், இதை எடுத்துக்கொண்டால் இன்று எமது ஊரிலே நிறைய பள்ளி வாயில்களிலே வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே ஓதப்படுகின்றது. அதுக்கான அன்னதானங்கள் கூட வழங்கப்படுகின்றது. நிறைய வீடுகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை ஓதுகின்றார்கள். புர்தா ஓதக்கூடிய மஜ்லிஸ்களுக்கு தண்ணீரை அனுப்புகின்றார்கள். ஓதக்கூடியவருடைய உமிழ்நீர்கள் பட்டு அந்த பரக்கத்தின் காரணமாக நோய் குணமடைய வேண்டும் என்று எதிர்பார்ப்பிலே இது போன்ற காரியங்கள் செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ, அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபாக்களோ, பின்னால் வந்த சிறந்த நூற்றாண்டிலே வாழ்ந்த யாருமே இது போன்ற வழிமுறையை காட்டவில்லை, செய்யவும் இல்லை. இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதன் மூலமாக இதை செய்யக்கூடியவர்கள், ஓதக்கூடியவர்கள், பக்தி பாடல்களை பாடக்கூடியவர்கள் ஏதோ ஒரு பலாபலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இது போன்ற மௌலிதுகளுக்கு, இது போன்ற பாடல்களுக்கு நிறைய சிறப்புகளை கூட அவர்கள் இட்டுக்கட்டிருக்கின்றார்கள். எனவே இதுல ஒன்றுதான் எமது ஊரிலே ஓதப்படக்கூடிய ஒரு மௌலிதுகளிலே ஒன்றுதான் புர்தா ஷரீஃப் என்று சொல்லக்கூடிய மௌலிது. இது Muhammad பின் சயீத் அல் பூசரி என்று சொல்லக்கூடிய ஒருவரால் கட்டப்பட்டது. அவர் ஹிஜ்ரி 608ஆம் ஆண்டிலே பிறந்து ஹிஜ்ரி 695ஆம் ஆண்டிலே மரணித்த ஒரு மனிதர். இவர் சூஃபியாக்கள் என்றும் ஒரு மனிதர், சூஃபியாக்களை சேர்ந்த ஒரு மனிதர். இவருடைய பாடல்களையும் கவிதைகளையும் பார்க்கும் பொழுது மார்க்கத்தை பற்றி ஆழமான அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு அறிஞராக இவரை கணக்கெடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அவருடைய புர்தா கிதாபை எடுத்துக்கொண்டால் கூட அதிலே வரிக்கு வரி islam த்தில் இல்லாத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத காட்டித்தர நிறைய விஷயங்கள் புகுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமின்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறேன் என்ற நோக்கத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்திலே போய் வைக்கக்கூடிய அளவுக்கு புகழப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமின்றி Quran ஐ கூட இழிவுபடுத்தக்கூடிய முறையிலே சில வரிகள் அந்த மௌலிதிலே இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு மௌலிதை ஒருவர் இயற்றுவராக இருந்தால் இவருக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால் இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹ் பூசரி என்று சொல்லக்கூடிய இந்த அறிஞர் ஆரம்பத்திலே புர்தாவை தொடங்கும் பொழுது ஒரு நல்ல வசனத்தை கொண்டு ஆரம்பிக்கின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ்வை புகழ்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லி ஆரம்பிக்கின்றார். ஆனா ஆரம்பித்ததுக்கு பின்னால் உள்ளுக்குள் நுழைந்து பார்த்ததுக்கு பின்னால் அதில் நிறைய ஷிர்கான வசனங்கள் இருக்கின்றது, நிறைய இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை பார்க்கலாம். உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால், முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது சொல்கின்றார், வகைஃப ததுஉ இலா துன்யா லரூரத்து மன் லௌலாஹு லம் துஹ்ரஜி துன்யா மினல் ஆதமி. அதாவது அத்தியாவசிய தேவையுள்ளவர் துனியாவின் பக்கம் எவ்வாறு அவரை அழைத்துக் கொண்டு செல்வார்? ஏன் தெரியுமா? லௌலாஹு லம் துஹ்ரஜி துன்யா மினல் ஆதமி, அந்த மனிதர் இல்லாவிட்டால் இல்லை என்ற, அதாவது இல்லாமையிலிருந்து இந்த துனியா உருவாக்கப்பட்டிருக்கே மாட்டாது, துனியா அவர் இல்லாவிட்டால் படைக்கப்பட்டிருக்க மாட்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய புகழை கூறும் பொழுது இவ்வாறு சொல்கின்றார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே பிறக்காவிட்டால் இந்த துனியாவை படைக்கப்பட்டிருக்க மாட்டாதாம். வானம் பூமி உலகத்தில் இருக்கக்கூடிய எந்தொன்றும் அவர் இல்லாவிட்டால் படைக்கப்பட்டிருக்க மாட்டாதாம். இந்த செய்தியை நாங்கள் தேடி பார்த்தால் இட்டுக்கட்டப்பட்ட மார்க்கத்திலே இல்லாத இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியை ஒரு ஆதாரமாக வைத்துத்தான் இமாம் பூசரி என்று சொல்லக்கூடிய இந்த அறிஞர் சொல்கின்றார். அதாவது லௌலாக்க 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 லமா ஹலக்துல் அஃப்லாக், நபியே நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதாக இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியை ஆதாரமாக வைத்து இந்த பூசரி என்று சொல்லக்கூடியவர் இவ்வாறு ஒரு கவிதையை உருவாக்கியிருக்கின்றார். எனவே இந்த செய்தியை பார்க்கும் பொழுது என்ன விளங்குகின்றது? எல்லா நபிமார்களுக்கு முன்னாலும் அனைத்து படைப்பினங்களுக்கு முன்னாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கப்பட்டதாகவும் அவருடைய ஒரு ஒளி இருப்பதாகவும் ஒரு அர்த்தத்தை சூஃபியாக்கள் வைத்திருக்கின்றார்கள். ஏன் வைத்திருக்கின்றார்கள்? இட்டுக்கட்டப்பட்ட இந்த ஒரு செய்தி, நபியே நீங்கள் இல்லாவிட்டால் உலகத்தையே படைக்க மாட்டேன் என்ற செய்தி இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸ். அது ஹதீஸ் என்று சொல்ல முடியாது, இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி, ஆதாரத்துக்கு எடுக்க முடியாது. ஆனா இதை கூட விலங்கெடுக்காமல் இதை ஆதாரமாக வைத்து இவர் இந்த பைத்தை ஆரம்பிக்கின்றார்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இலே சொல்லும் பொழுது சொல்கின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை என்று சொல்லும் பொழுது இவர் என்ன சொல்கின்றார்? நபியே, நீங்கள் இல்லாவிட்டால் உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்ற ஒரு செய்தி ஆதாரமாக வைத்து உருவாக்கின்றார். இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இந்த மௌலிதில் வரக்கூடிய. இன்னொரு விடயத்தை பார்க்கலாம். அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிறேன் என்ற தோரணையிலே சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்கின்றார். மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فكالنبيين في خلق وفي خلق، ولم يدانوه في علم ولا كرم. وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو رشفا من الديم. புர்தாவிலே இமாம் பூசரி அவர்கள் இவ்வாறு ஒரு செய்தி செல்கின்றார். Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழும் பொழுது ஃபாக்கன் நபியீன ஃபீ ஹல்கின் வ ஃபீ ஹுலுகி, Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களையும் விட முன்னேறிவிட்டார்கள். படைப்பினங்களிலும் தான், அவருடைய தோற்றத்திலும் தான், அவருடைய குணத்திலும் தான். வலம் யுதானுஹு ஃபீ இல்மி வலா கரமி, அந்த நபியுடைய அறிவுடைய விஷயத்திலேயோ அவருடைய கொடையுடைய விஷயத்திலேயோ அவருக்கு யாரும் நெருங்கவில்லை என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார். வகுல்லுஹும் மிர் ரசூலில்லாஹி முல்தமிசுன், ஒவ்வொரு நபிமாரும் ஒவ்வொரு தூதர்களும் அந்த நபியிடத்திலே பெற்றுக்கொண்டார்கள். கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீரை உதாரணம் காட்டி, தண்ணீரிலே ஒரு அல்லை எடுத்தால் குறையுமா? குறையாது. இது போன்று எல்லா நபிமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அறிவை கற்றுக்கொண்டார்கள், கொடையை கற்றுக்கொண்டார்கள், இல்மை பற்று கற்றுக்கொண்டார்கள். ஓ ரஷ்வம் மினத்தியமி, அல்லது எந்தவித அதாவது மின்னல்களோ இடிமுழக்கமோ இல்லாமல் பெய்யக்கூடிய மலையிலிருந்து வழிந்தோடக்கூடிய ஒரு சொட்டு தண்ணீரை போன்று நபிமார்கள் இந்த ரசூலிடத்திலே கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த பைத்தை பாருங்கள், இது சாதாரண அர்த்தம் அல்ல.
எல்லா நபிமாருக்கும் முன்னால் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் கடைசி நபியாக வந்திருந்தாலும் இந்த கடைசி நபி இடத்திலிருந்து தான் முன்னே வந்த ஆதம் நபி, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் இப்ராஹிம் நபி வரை, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா நபி, இது போன்ற எல்லா நபிமார்களும் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து தான் கற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரு செய்தியை இமாம் பூசரி அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த செய்தி எவ்வாறு உண்மை என்று நம்பலாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக வந்த ஒரு நபி. எந்த ஒரு ஹதீஸ்லையோ Quran விஷயத்திலேயோ இவ்வாறு ஒரு செய்தி சொல்லப்படவில்லை. சொல்லப்படாத ஒரு செய்தியை இவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கின்றேன் என்று சொன்னார்கள் சொன்னால் இதை நம்ப முடியாது. இது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. இவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதை பற்றி சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்கின்றார்: தமத்தஹுன் நஸாரா ஃபீ நபியிஹிமி வஹ்கும் பிமா ஷி'த மத்ஹம் ஃபீஹி வஹ்தகிமி. நசாராக்கள், கிறிஸ்தவர்கள் எதை எவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து எல்லை கடந்து சென்றார்களோ அதை நீ விட்டுவிடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடிய விஷயத்திலே நீ நாடியதை நீ சொல்லு, நீ பாடு என்று இவர்கள் சொல்கின்றார். ஆனா இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸுக்கு முற்றிலும் முரணானது. ஏன் தெரியுமா? இவர் ஒரு விஷயத்திலே சரியாக சொல்லிவிட்டு இன்னொரு விஷயத்திலே பிழை செய்கின்றார். அதாவது நசாராக்கள் எவ்வாறு ஈசா நபியை பார்த்து அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்களோ இந்த கொள்கையை நீ விட்டுவிடு, விட்டுவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ நினைத்தமாறு புகழ் என்று சொல்கின்றார். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்த பிரகாரம் புகழ சொன்னார்களா? சொல்லவில்லை. ஏன் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை ஈசா நபியை எவ்வாறு நசாராக்கள் புகழ்ந்தார்களோ அவ்வாறு நீங்கள் என்னை உயர்த்தி புகழ வேண்டாம், என்னை அல்லாஹ்வுடைய அடியான் என்றும் ரசூல் என்றும் சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதராகத்தான் நாங்கள் மதிக்க வேண்டுமே தவிர, ஆனா மனிதர்களிலே அவர் புனிதமானவர், நபித்துவம் கொடுக்கப்பட்டவர், Quran அருளப்பட்டவர், சிறந்தவர் என்று நாங்கள் நம்புகின்றோம். மாற்றமாக அதைக்கான மேலாக அவரை அல்லாஹ்வுடைய அந்தஸ்திலே கொண்டு போய் நாங்கள் வைக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொன்னார்கள், என்னை அல்லாஹ்வுடைய அடியான் என்றே சொல்லுங்கள், அதற்கு மேலால் என்னை புகழ வேண்டாம். ஆனால் இவர் என்ன சொல்கின்றார்? ரசூலை புகழக்கூடிய விஷயத்திலே நீ நினைத்த மாதிரி புகழு, நசாராக்கள் கொண்டு வந்த கொள்கையை விட்டுவிடு, அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்லாதே, முட்கடவுள் கொள்கை சொல்லாதே, ஆனால் நினைத்தமாறு புகழ் என்று சொன்னார்கள். நினைத்தமாறு புகழ் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய அந்தஸ்திலே கொண்டு போய் வைக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர் சொல்லும் பொழுது எவ்வாறு தெரியுமா சொல்கின்றார்?
فإن لي ذمة منه بتسميتي محمدا وهو أوفى الخلق بالذمم. பூசர் என்று செல்லக்கூடியவர் புர்தா ஷரீஃபிலே சொல்கின்றார், எனக்கு ஒரு அறுதிமானம் இருக்கின்றது, ஒரு உடன்படிக்கை இருக்கின்றது. ஏன் தெரியுமா? என்னுடைய பெயரும் அந்த ரசூலுடைய பேரும் ஒன்று. என் பேர் Muhammad பின் சயீத், அந்த நபியுடைய பேரும் Muhammad, ரெண்டு பேருடைய பேரும் ஒன்றா இருக்கின்றது. வஹுவ அவ்ஃபல் ஹல்கி பிதிமமி. எனவே அவர் உடன்படிக்கை செய்யக்கூடிய விஷயத்திலே அதை நிறைவேற்றுவதிலே மிகவுமே தகுதியானவர், நிறைவேற்றக்கூடியவர் சொல்கின்றார். இந்த செய்தியை பார்ப்போம். Muhammad என்று பெயர் இருப்பதனால மறுமையிலே தப்பக்கூடிய வழி இவருக்கு இருக்கின்றதாம். இமாம் பூசரியுடைய பேரும் Muhammad பின் சயீத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரும் Muhammad. எனவே இந்த புர்தாவுடைய அதாவது விளக்கியான செல்லக்கூடிய அந்த விரிவுரை செய்யக்கூடிய கிதாபில் எழுதப்பட்டிருக்கின்றது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஒரு ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், எவருடைய பெயர் என்னுடைய பெயராக இருக்கின்றதோ அவரை நான் நரகத்திலே போட்டு வேதனை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் சத்தியம் செய்தானாம். எவருடைய பெயர் முஹம்மதாகவோ அல்லது அஹ்மதாகவோ வைக்கப்பட்டிருக்குமோ அவருக்கு நரகத்திலே வேதனை கிடையாதாம். அப்படி என்றால் Muhammad என்றோ Ahmed என்றோ பெயர் வைக்கப்பட்ட எல்லாருக்கும் வேண்டிய பாவத்தையும் செய்யலாம், அவர்களுக்கு குத்தம் கிடையாது, அவர்களை அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என்ற ஒரு அர்த்தத்திலே இந்த பைத்தை எழுதியிருக்கின்றார்கள். ஏற்றுக்கொள்ளலாமா? Quran உக்கு முரண்படுகின்றது, ஹதீஸுக்கு முரண்படுகின்றது. இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை வைத்துக் கொண்டு இது போன்ற ஒரு செய்தியை இதில் உருவாக்கியிருக்கின்றார். அது மாத்திரமில்லை, மேலும் சொல்லும் பொழுது சொல்கின்றார், இல்லம் யக்கும் ஃபீ மஆதி ஆஹிதம் பியதி ஃபலலம் வ இல்லா ஃபகுல் யா ஜல்லத்தல் கதமி. இந்த நபி, இந்த Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளிலே என்னுடைய கையினால் பிடித்து அருட்கொடையின் காரணமாக என்னை காப்பாற்றவில்லை என்று சொன்னால், நரகத்தை விட்டும் இந்த Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பிடித்து காப்பாற்றவில்லை என்று சொன்னால் நான் சொல்லிக் கொள்வேன், நீ சொல்லிக்கொள், உனக்கேற்பட்ட கை சேதமே, உனக்கேற்பட்ட கேடே என்று சொல்லிக்கொள். என்ன சொல்கின்றார்? மறுமை நாளையிலே நரகத்தை விட்டும் காப்பாற்றக்கூடிய அதிகாரம் இந்த Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை இந்த புர்தாவிலே சொல்கின்றார். இதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பாடலை நாம் பாடுகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார், நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்னி அகாஃபு இன் அஸைது ரப்பி அஸாப யௌமின் அலீம். நபியை நீங்கள் சொல்லுங்கள், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகின்றேன், நான் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்தால் மறுமை நாளையிலே மகத்தான வேதனையை நான் பயப்படுகின்றேன், அல்லாஹ் என்னையும் தண்டிப்பான் என்று நபியே பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும் பொழுது நபி இவரை காப்பாற்றுவாராம் என்று இவர் சொல்வதாக இருந்தால் எவ்வளவுக்கு ஷிர்கான விஷயங்கள் இந்த புர்தாவிலே இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, இந்த செய்தியை இன்னும் தெளிவாக பார்ப்பதாக இருந்தால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு பாவத்தை செய்தார்கள். பாவத்தை செய்ததற்கு பின்னால அவர்கள் சொர்க்கத்தில் வெளியேற்றப்பட்டார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? ரப்பனா வலம்னா அம்புசனா, இறைவா நாங்கள் எங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டோம். வஇல்லன் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா, எங்களுக்கு எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியவில்லை என்று சொன்னால் நாங்கள் நஷ்டவாளிகள் என்றுமாக ஆகிவிடுவோம் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டார்கள் என்று சொன்னால், இவர் எவ்வாறு சொல்வார்? மறுமை நாளையிலே அல்லாஹ்வுடைய தூதர் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை கொடுப்பார் என்று சொல்லி இது ஷிர்கான ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. அது மாத்திரமின்றி இன்னும் தேட போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை அவருடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்ன செய்தியை பாருங்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ஃபாத்திமா பின்த Muhammad, Muhammad உடைய மகள் ஃபாத்திமாவே, மறுமையிலே உன்னுடைய தந்தை நபி என்பதற்காக வேண்டி உனக்கு எந்தவித அந்தஸ்தும் கிடையாது. Muhammad உடைய மகள் ஃபாத்திமாவே, மறுமையிலே உன்னை நரகத்தை விட்டு காப்பாற்ற என்னால் முடியாது. அவருடைய ஈரக்குழந்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே இந்த நிலைமை சொன்னால், இவ்வாறான ஷிர்கான இல்லாத செய்தியெல்லாம் கெட்டி உருவாக்கி இவருக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா? இந்த நன்மை கிடைக்குமா? நரகத்தை விட்டு விடுதலை கிடைக்குமா? அன்பார்ந்த சகோதரர்களே, இது போன்ற விடயங்கள் தான் இந்த புர்தாவிலே புகுத்தப்பட்டிருக்கின்றது. பாடல் என்ற அடிப்படையிலே இதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாடக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல்கின்றார் என்றால்,
فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم.
அவர் சொல்லும் பொழுது சொல்கின்றார், நபியே, உங்களுடைய கொடையில் நின்றும் உள்ளதுதான் துனியாவும் ஆஹிராவும். நபியே, உங்களினால்தான் இந்த துனியாவும் ஆஹிராவும் இருந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, ஒமின் உலூமிக இல்மல் லௌஹி வல் கலம், இல்முல் லௌஹி வல் கலமி, உங்களுடைய அறிவில் நின்றும் உள்ளதுதான் அல்லாஹ்வுடைய லௌஹுல் மஹ்ஃபூலில் இருக்கக்கூடிய அறிவு. எந்த அளவு புகழ்ந்தார் தெரியுமா? அல்லாஹ்ட்ட இருக்கக்கூடிய அறிவும் உங்களுடைய அறிவில் ஒரு பகுதி தான். உங்களுடைய அறிவில் ஒரு பகுதி தான் அல்லாஹ்வுடைய லௌஹுல் மஹ்ஃபூலில் இருக்கக்கூடிய அறிவு என்று அவர் சொல்கின்றார். இது எந்த அளவுக்கு பொருத்தமாகும்? இது சாத்தியமாகுமா? இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அல்லாஹ்வை விட இவர் அறிவாளியாக மாறுவாரா? Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கற்றுக்கொண்ட வகையை தான் இவர் எங்களுக்கு சொல்லித் தந்தார். அல்லாஹ் எதை ஏவினாரோ அதை தான் எங்களுக்கு கற்றுத்தந்தார். அவர் நினைத்த பிரகாரம் எதையும் பாவிக்கவில்லை, வாசிக்கவில்லை, சொல்லவும் இல்லை. அல்லாஹ் நபி பார்த்து சொல்கின்றார், நபியே, நாங்கள் சொல்லாதொன்றை நீங்கள் சொன்னீர்கள் சொன்னால் உங்களுடைய பிடரி நரம்பால் நாங்கள் உங்களை பிடித்து கத்தரித்து விடுவோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்யும் பொழுது, எவ்வாறு இவ்வாறு இவர் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியுமா? Quran உக்கு மாற்றமான கருத்துக்களை இந்த புர்தாவிலே புகுத்தப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து சொல்கின்றான், குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி அல் கைப இல்லல்லாஹ். நபி நீங்கள் சொல்லுங்கள், வானத்திலும் பூமியில் இருக்கக்கூடிய மறைவான விஷயங்களை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். இந்த Quran வசனத்துக்கு முரண்படக்கூடிய ஒரு செய்தியை புர்தாவிலே புகுத்தப்பட்டிருக்கின்றது. இது போன்ற நிறைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஷிர்கான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் ஒரு நாள் மன்னிக்கவே மாட்டான், அது தவிர அனைத்தையும் மன்னிப்பான். இட்டுக்கட்டப்பட்ட இணை வைக்கக்கூடிய நரகத்திலே புகுத்தக்கூடிய சுவர்க்கத்தை ஹராமாகக்கூடிய செய்திகள் தான் இந்த புர்தா ஷரீஃபிலே பாடப்படுகின்றது. சில மதரசாக்களும் ஓதி கொடுக்கின்றார்கள். நாங்களும் முதல் காலத்திலே ஓதினோம், தெரியாமல் படித்தோம், படித்தவுடன் விட்டுவிட்டோம். ஏன் காரணம்? அல்லாஹ் பயந்து விட்டுவிட்டோம். என்றாலும் இன்னும் மதரசா மாணவர்கள் கூட, மதரசாக்கள் உஸ்தாமார்கள் கூட, ஆலிம்கள் கூட, உலமாக்கள் பள்ளி வாசல்களில் வீடுகளிலே நன்மை கிடைக்கும் என்று சொல்லி இது போன்ற ஷிர்கான விஷயங்களை ஓதிக்கொண்டு அவர் நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இது முற்றிலும் நரகத்திலே நுழைவைக்கூடிய ஒரு மோலிதாக இருக்கின்றது ஒரு காரியம். எனவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாங்களும் தவிர்த்து கொண்டு எங்கள் குடும்பத்தாருக்கும் இது போன்ற விஷயங்களை ஓத வேண்டாம், தவிர்த்து கொள்ளுங்கள் எச்சரிக்கை செய்து அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.